புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேனியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். தேனி மதுரை சாலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பாலம் அமைக்கும் பணி கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. ரயில்வே ஆக்கிரமிப்பு, சாலைகள் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட காரணங்களால் மேம்பால பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வந்தது. இதனால் தேனி பங்களாமேடு பகுதியில் இருந்து அரண்மனை புதூர் விலக்கு வரை சாலைகள் குண்டும் குழியுமாகவும் இருப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு விபத்துக்கள் ஏற்படுவதாக புகார் தெரிவித்து புரட்சிகர சோசியலிஸ்ட் மற்றும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் தேனியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மதுரை சாலையில் நடைபெற்று வரும் பால பணிகளால் ஏற்பட்டுள்ள குண்டும் குழியுமான சாலைகளை தற்காலிகமாக சீரமைக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்களுக்காக போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை. மக்கள் பாடு திண்டாட்டம், மக்கள் பாடு திண்டாட்டம். தமிழக அரசே தலையீடு, தமிழக அரசே தலையீடு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே. தலையீடு, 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 தலையீடு. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தூங்காதே, உறங்காதே, தூங்காதே, உறங்காதே. தேசிய நெடுஞ்சாலைத்துறையே, தேசிய நெடுஞ்சாலைத்துறையே. தூங்காதே, உறங்காதே, தூங்காதே, உறங்காதே. மக்கள் என்ன கேணையா, மக்கள் என்ன கேணையா? வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். சாலையை செப்பனிடு, சாலையை செப்பனிடு, சாலையை செப்பனிடு. செப்பனிட கொண்டாட்டம், அதிகாரிகளா கொண்டாட்டம், கான்ட்ராக்டரா கொண்டாட்டம், கான்ட்ராக்டரா கொண்டாட்டம். வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். சீரமைக்காத அதிகாரிகளை, சீரமைக்காத அதிகாரிகளை, உதவி கோட்ட பொறியாளரை, உதவி கோட்ட பொறியாளரை, உதவி கோட்ட பொறியாளரை, உதவி கோட்ட பொறியாளரை, மதுரை கோட்ட பொறியாளரை, மதுரை கோட்ட பொறியாளரை வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். போர்க்கால வேகத்தில், போர்க்கால வேகத்தில் சாலையை செப்பனிடு, சாலையை செப்பனிடு. போர்க்கால அடிப்படையில், போர்க்கால அடிப்படையில் சாலையை செப்பனிடு. சாலை தேசிய நெடுஞ்சாலைத்துறை, தேசிய நெடு
தேசிய நெடுஞ்சாலைத்துறை,
பங்களாமட்டம் இல்லைப்பா, இங்கே எங்கே வச்சு முற்றுகை போராட்டம்ப்பா?